ரொம்ப நாளாக நம்ம கஸ்டமர் ஆகட்டும் இல்லை வெளியில் நிறைய பேர் வந்து யூடியூப்பில் Triber வாங்கலாமா வேண்டாமான்னு கேட்குறாங்க. அது என்ன ரீசன் என்னன்னு நமக்கு தெரியல. ஸோ அதை வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே எனக்கு கிளியராக உங்களுக்கு சொல்லிடலான்னு சொல்லி தான் இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Triber வந்து ஏன் வாங்கக்கூடாது, என்ன விஷயம்னா, இப்போ கிறிஸ்டா கார் வாங்கணுன்னா ஒரு புது கார் வாங்குறீங்க, அந்த காரோட ப்ரைஸ் செகண்ட்ஸ் கிறிஸ்டா நீங்கள் வாங்க போனீங்கன்னா ஒரு நான் சொல்கிறது எல்லாமே ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ரேஞ்சில் இருக்கக்கூடிய cars. அந்த கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் இருக்கும், பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு மேலே டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் உங்களுக்கு பட்ஜெட் வருது. நீங்கள் எர்டிகா வாங்க போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று அதே மாதிரி தான் சொல்கிறேன். இந்த மாடல் எடுக்க போனீங்கன்னா ஒரு பதினோரு லட்ச ரூபா ரேஞ்சில் நீங்கள் செகண்ட்ஸ், நான் எல்லாமே செகண்ட்ஸ் தான் பேசிகிட்டு இருக்கேன், செகண்ட்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். புதுசுன்னு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் எர்டிகா இருக்குது. இனோவா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது லட்ச ரூபாய்க்கு மேலே வரைக்கும் இருக்குது. ஸோ உங்களுக்கு பட்ஜெட் கம்மியான ஒரு கார் வேணும்னா ஒரு டென் லேக்ஸ் ரேஞ்சில் ஒரு நியூ கார் வேணும்னு பார்த்தீங்கன்னா Triber தான் இருக்கு. அதே யூசர் cars ரேஞ்சு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபைவ் லேக்ஸ்லேருந்து உங்களுக்கு யூசர் cars வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் போச்சுன்னா இப்போ போச்சுன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ் லேக்ஸ் அந்த ரேஞ்சில் வருது. கார் நீங்கள் ஏன் வாங்கக்கூடாது, வாங்கலாமா வேண்டாமா? இந்த காரு வாங்கக்கூடாதா வாங்கக்கூடாதான்னு நிறைய பேர் கேட்குற ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு தௌசண்ட் சிசி இன்ஜின், சரிங்களா? அதனால நிறைய பேர்த்துக்கு இந்த ஒரு சந்தேகம் இருக்குது. இந்த காரில் பார்த்தீங்கன்னா ஒரு keyless entry, push button start, A C, plus உங்களுக்கு ஆடியோ சிஸ்டம், இது எல்லாமே இந்த காரில் வருது, சரிங்களா? இதில் இப்போ எல்லாம் நார்மலாக எல்லா கார்லேயும் என்னென்ன ஃபீச்சர்ஸு ஃபுல் ஆப்ஷனில் வருதோ அதுக்கு மேலே இந்த காரில் கொடுத்துட்ருக்காங்க. எலக்ட்ரானிக் மிரர் கொடுக்குறாங்க, power steering, volume control option, plus air bags இது கொடுக்குறாங்க. ப்ளஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் ரோவில் பார்த்தீங்கன்னா டூ ஏசி கொடுக்குறாங்க. தேர்ட் ரோவில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து ஏசி வந்து செகண்ட் ரோலுக்கு வர்றதுக்கு உங்களுக்கு சான்சஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ அலாய் வீல்ஸு இதெல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஒரு பட்ஜெட் செவன் சீட்டர் காராக நீங்கள் இந்த கார் நீங்கள் தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். எக்ஸ்டீரியரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோக் லேம்ப் ப்ளஸ் உங்க பார்த்தீங்கன்னா ஃபோக் லேம்பு பதில் டிஆர்எம் கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஜெக்டர் லேம்பு, காரோட லோகோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் ஒரு பெரிய கார் வர ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. ப்ளஸ் செவன் சீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு தௌசண்ட் சிசி கொடுக்கறனால ஒரு ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா கார் வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டீன் வரைக்கும் உங்களுக்கு ஏசியில் ரன் பண்ணலாம். ஒரு ஏழு பேர் உட்காந்து போகும்போது உங்களுக்கு செவன்டீன் ஃபிஃப்டீன் எபோவ் செவன்டீனுக்கு உள்ள நம்ம வந்து இந்த காரை வந்து ட்ரைவ் பண்ணி பார்த்தனால சொல்கிறோம். ஸோ இந்த மைலேஜெலாம் வந்து இந்த மாதிரி கிடைக்குது. கார் வந்து பில்ட் குவாலிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, ரொம்ப வந்து குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் Triber வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுக்கலாம். அதாவது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு பட்ஜெட் கம்மியான ஒரு கார், ஒரு செவன் சீட்டில் உங்கள் ஃபேமிலியோடு எல்லாமே நீங்கள் போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணீங்க ட்ரை பண்ணலாம்.